you <laughs>

என்ன ஒரு டார்ஸ் பட்டு ನೋடி யார் தள்ளிட்டுன சாந்த மகான் இன்னோன் என்ன ஆகாதே என்ன கேக்க வேண்டியது இதுக்கு அச்சா இருக்குதே ஆ அடிஷன் கூம் ಮಾಡಿದတယ် சண்டாசா தரடா இது என்ன ஆ அத மேடம் ஒரு कोणीதே அவ்လို ಇದೆ हां அது அக்கறையில हां எல்லாரே அக்கறா சண்டாசா बोलते 咱那穷人之根本。S S enders, ಫೋನ್ ಮಾಡಿದ್ರು ದಯವಿಟ್ಟು ನಿಮ್ದೋ ನಿಮ್ಮ ಸಿನಿಮಾದಾಗ ನಾನು ಅಭಿನಯ ಹಾಕೋರಿ ಅಮ್ಮಿನ ಕಮ್ಮಿ ಮಾಡಿ ಈ ಮಾನ್ ಕಮ್ಮಿ ಮಾಡಿ

சைக்கைக்கான குமார் சிம்மா அதிமத்மாரி பகத் குமார்

ಏನೋ ಇಷ್ಟಕ್ಕೆ ಚರ್ಚೆ ಮಾಡ್ತೀವಿ ಆ ಹೇಳ್ತಾ ತಂತೆ

ओ ए नेना आ माडी तरस मोनेटर तरस ए ಏನ್ ಮಾಡಬೇಕರಿ? ಏನು ಮಾಡಬೇಕು?